டாக்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரே ஒரு கேள்வி சார், டாக்டர்கள்னால பல பேரோட உசுறு போயிருக்கு ஆஸ்பத்திரியில், இல்லை பொதுமக்கள்னால பல டாக்டர்களோட உயிர் போயிருக்கு ஆஸ்பத்திரியில்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ரொம்ப சிம்பிளான கேள்வி, குழப்பெல்லாம் கிடையாது. இல்லை ஏதோ எந்நேரமும் பொதுமக்கள் கத்தியை தூக்கிட்டு வந்து இந்த வசூல் ராஜா படத்தில் பண்ணுவாங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ணுறியா காப்பாத்துறியா இல்லை குத்தவா அப்படின்ற மாதிரியே தான் பொதுமக்கள் டாக்டர்களை வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்காக பயந்து பயந்து டாக்டர்கள் வாழ்கிறாங்க. எவ்வளவு பேர் கத்தியை தூக்கி இது வரைக்கும் குத்திட்டான்? இல்லை இது வரைக்கும் ஆஸ்பத்திரியில் செத்தவங்களுக்கு எவ்வளோ டாக்டர் ரெஸ்பான்சிபிளாக இருந்திருக்கீங்க? ஒரு உசுரை என்னைக்காச்சும் உசுரா மதிச்சிருக்கல சார்? ரியாலிட்டி பேசுகிற, எமோஷனலில் பேசுகிறேன். ஏன்னா எவன் எல்லாரும் உட்காந்து அரசியல் பண்ணி திரியிறாங்க. அவங்க பண்ணுற அரசியல் அவங்களுக்கானது, நமக்கானது கிடையவே கிடையாது. இதை வச்சு அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதான் சாக்குன்னு அத்தனை டாக்டர் ஒன்று கூடி அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணி, அதை நம்ம அவங்களோட இதை கொடுத்து நமக்கு உயிர் கொடுக்குற மாதிரி இல்லை, அப்படிதான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியும் டாக்டர்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா யாரும் மறுக்கலாம் முடியாது. ஆனால் எல்லாம் அதில் 99% டாக்டரு இந்த மாதிரி கிறுக்கு இதுவாக தான் இருக்குது. சொல்கிறாங்க டாக்டர்ஸ்க்கு மரியாதை இல்லைன்னு. 99% மக்கள் டாக்டருக்கு மரியாதை கொடுக்குறாங்க சார். 1% மக்கள் தான் டாக்டருக்கு மரியாதை கொடுக்கல. ஆனால் 99% டாக்டரு மக்களுக்கு மரியாதை கொடுக்குறதே இல்லை. முதல்ல அவன் மனுஷனாகவே மதிக்கிறது இல்லை. 1% தான் இருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அப்பாவி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, இந்த டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே, இந்த டாக்டர்ஸுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாமல் எந்நேரமும் பயத்தோடையே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. என்கிட்டையும் எல்லாத்தையும் சொன்னாங்களே. இப்போ எல்லாமே அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு. அதாவது டாக்டர்ஸ் எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்டவங்க மாதிரி, அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு உரிய மரியாதை இல்லை, அவங்க இந்த சமூகத்தில் ரொம்ப கேவலமாக பார்க்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பேச்சுக்கு அந்த பையன் தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு தான் பண்ணிட்டான், டாக்டர் தப்பே பண்ணலை. அந்த ட்ரீட்மெண்ட்டு அவங்க அம்மாவோட அந்த ஒரு எமோஷனால வந்து அந்த பையன் கத்தி எடுத்து குத்திட்டான். அந்த டாக்டர் ரொம்ப நல்லவன்னே வச்சுக்கோமே, அவர் மேலே எந்த பிரச்சனையுமே இல்லைன்னே வச்சுக்கோமே, அவர் ஒரு மனித உருவில் நடமாடுற ஒரு கடவுள் அப்படியே வச்சுக்கோ. இப்போ அந்த பையனை தூக்கி ஜெயிலில் போடுவோம். இவ்வளவு ஏன் ஒரு 8-10 வருஷம் தூக்கி உள்ளே வைப்போன்ற. ஏன்னா அவன் பண்ணது தப்பு இல்லை, அந்த டாக்டர் தப்பே பண்ணியிருந்தாலும் அவன் பண்ணது தப்பு தானே.
இப்போ அப்படியே இந்த பக்கம் வருவோம். இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா நியூஸையும் எடுப்போம். நியூஸுன்றதை விட சம்பவம் நடந்த அத்தனை சம்பவத்தையும் எடுப்போம். இந்த டாக்டர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, ஆஸ்பத்திரி அலட்சியமாக இருந்துச்சு, தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு எவ்வளோ உசுறு போயிருக்கிறது வரைக்கும். அவங்களெல்லாம் போலீஸ் இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கா என்ன? அதிகபட்சம் போனால் சஸ்பெண்டு, அதுக்கும் அதிகபட்சம் போனால் டிஸ்மிஸ். ஒரு கேஸு கோர்ட்டில் கேஸை போட்டு அந்த கேஸை நடத்துவாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவன் அந்த கேஸை நடத்த முடியாமல் கடைசியில் கிளம்பி போயிடுவான். இவங்களும் நான் பற்றியெல்லாம் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் உள்ளே உட்காந்துருவாங்க. எவ்வளவு ஆஸ்பத்திரி இது வரைக்கும் பிடிச்சி சீல் வச்சிருக்கீங்க, எவ்வளவு டாக்டர்ஸோட உரிமங்களை லைசன்ஸை இது வரைக்கும் பறிச்சிருக்கீங்க, எவ்வளோ டாக்டர்ஸு உள்ளுக்குள்ளே உண்மையிலே பயந்து, பயந்துன்னா அவன் செய்கிற தொழிலுக்கு பயந்து, அவன் மனசாட்சிக்கு பயந்து எவ்வளோ பேர் வேலை பார்க்குறான், எவ்வளோ டாக்டர் மனசாட்சியில் என்னன்னே தெரியாமல் வேலை பார்க்குறான். புரிஞ்சுக்கணும்ல. இப்போது இந்த டாக்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்க இல்லை, அதான் ஒரே மாதிரியாக கொண்டு போயிட்டாங்க. இந்த பய தான் பிரச்சனை, மற்றபடி டாக்டர்ஸ்க்கு மேலேயோ ஆஸ்பத்திரி மேலேயோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆஸ்பத்திரியில் ஒரே ஒரு குறை என்னென்னா அந்த பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. அதனால் போலீஸ், ஆயுதமேந்திய போலீஸ் அவசியம் வேணும் கேட்குறாங்களா. அந்த ஒரு குறையை தவிர மற்ற எந்த குறையுமே இல்லைன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, இனிமேல் ஒவ்வொருத்தனும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தான் போயிட்டு நோய்க்கு ட்ரீட்மெண்ட்டு பார்க்கணும். எந்த ப்ரைவேட் ஆஸ்பத்திரிக்கு எவனும் போகக்கூடாது. அது கவர்மெண்ட்டை பணக்காரன் போய்க்கலாம். பணக்காரன்னா எப்படி தொழில் மட்டும் பண்ணிட்டு அவனுக்கு அரசியலுக்கு சம்மந்தமே இல்லாமல் பேக்டோர் வழியாக உள்ள உட்காந்து அவன் போகலாம். ஆனால் நான் மக்களுக்கு நல்லது பண்ண வர்றேன், மக்களோட பாதுகாப்பு முக்கியம், மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம்னு சொல்கிற ஒவ்வொருத்தனும் மக்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்களோ அதை யூஸ் பண்ணட்டுன்றான். அப்போதான்டா தெரியும். ஒரு வாயால் பேசிக்கிட்டு எப்படி தெரியும்? அத்தனை பேர் அங்கே போங்க, உங்களுக்கு கிடைக்கிற ட்ரீட்மெண்ட்டு உங்கள் புண்ணியத்தில் எங்களுக்கும் கிடைக்கட்டும், உங்களுக்கு கிடைக்கிற மரியாதை உங்கள் புண்ணியத்தில் எங்களுக்கும் கிடைக்கட்டும். நீங்கள் வாழ்கிறப்ப நாங்களும் வாழ்ந்துட்டு போகிறோம், நாங்கள் மட்டும் சாவோம், நீங்கள் மட்டும் வாழ்வியலோ? அந்த கேள்வி வருமா வராதா? சார் இப்போது இங்கே டாக்டர்ஸ் பேஷண்ட்ஸ், அவன் கோவப்பட்டான் குத்திட்டான், அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எவன் குத்தினாலும் எவன் என்ன பண்ணாலும் தப்பு தப்பு தான் சார். ஆனால் இங்கே தப்பு எங்கே நடக்குன்றதுல தான் பிரச்சனையே இருக்குது. ஒரிஜினலாக எவ்வளோ ஆஸ்பத்திரியை மருந்து மோசமாக இருக்குது, எவ்வளோ ஆஸ்பத்திரியை உள்ளுக்குள்ளே அந்த அட்மாஸ்பியர் மோசமாக இருக்குது, எவ்வளோ ஆஸ்பத்திரியில் டாக்டர் மோசமாக இருக்காங்க. போய் பார்த்துருக்கீங்களா? அது வரைக்கும் உண்டான மரியாதை எங்கேயாவது கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்களா? கால்நடை மருத்துவத்தில் ஆடு மாடை கூட கொஞ்சம் அன்பாக கவனிப்பாங்க. அதுக்கு இருக்கிற மரியாதை கூட கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் நமக்கு கிடையாது, கிடையாது. நீங்கள் இல்லை நாங்கள் உலகத்தரத்தில் செய்கிறோம் அப்படின்னு என்ன ஊருட்டினாலும், நீங்களாம் இன்ஸ்பெக்ஷனுக்கு ஆய்வுக்கு போகிறவங்க, நாங்கள்லாம் அவஸ்தைக்கு போகிறவங்க, எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அங்கே உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது. வெளியில் நீங்கள் பார்க்குறது, இந்த ஆக்ஷன் எடுக்கிறது, சஸ்பெண்ட் பண்ணுறது, டார்ச்சர், அதெல்லாம் எந்த விசாரணை கமிஷனு ஒரு இலவு பிடுங்காது. இவங்க சும்மா துருத்திக்கிட்டு திரியிறாங்க. அதை இதை ஒரு காரணமாக வச்சு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் மறைச்சிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்கள் தெய்வங்கள் மாதிரியும், நாமெல்லாம் என்னமோ அரக்கர்கள் மாதிரியும், நம்மக்கிட்டேருந்து அவங்களுக்கு பாதுகாப்பு வேணுன்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரிஜினாலிட்டி என்ன அப்படின்றது ஊருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், அரசாங்கத்துக்குமே நல்லா தெரியும். என்ன இலவு பண்ணி தொலைக்கிறது அரசாங்கம்? இவங்களை ஆக்ஷன் எடுக்க முடியாது. எடுத்தால் அது மேலே அதுவே சேர வாரி கொட்டிக்கிற மாதிரி. ஒருத்தர் விக்டிம் ஆயிட்டா முடியாதுப்பா, அதுக்கப்புறம் அவனை வந்து கடைசி வரைக்கும் அவன் தான் விக்டிம்மு. இதுலேயே அந்த பையன் செத்துருவேன் ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா. உள்ள இருந்து அந்த பையன் செத்துட்டா பரவாயில்லையா? ம்.